Hi guys, welcome back to our channel Shadow Game Instagram and YouTube வியூவர்ஸ்க்கு. So இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, டேஸ் ஆஃப் பிளேன்ற சேல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். ஸோ இன்னியோட பார்த்தீங்கன்னா டேஸ் ஆஃப் பிளே சேல் முடிய போடுது பிளே ஸ்டேஷன் சைட்ல இருந்து. ஸோ அதனால ஷேடோ கேம்ஸ்ல இருந்து அதிரடியா ஸ்பெஷல் அண்ட் ஹெவி டிஸ்கவுண்ட்ஸ்ல உங்களுக்கு PS4 and PS5 வந்து பண்ணி தர போறோம் கைஸ். ஸோ என்ன ஆஃபர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதுல எப்போ ஒரு வீடியோ வந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டுமே இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்களும் ஆஃபர்ல கிராப் பண்ணிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தேவையில்லைன்னா கூட நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ்க்கு ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ. ஸோ மிஸ் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோல உங்களுக்காக பெஸ்ட் ஆஃபர்ல பண்ணி தர முடியும் கைஸ். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா விதமான இஎம்ஐஸும் பண்ணி கொடுக்க போறோம். Credit card EMI, debit card EMI, Bajaj Finserv EMI, உங்ககிட்ட எதுவுமே இல்லையா ஃப்ரெஷ் லாகின் இஎம்ஐஸும் போட்டு தரோம். ஃபிளிப்கார்ட் பே லேட்டரும் அக்செப்ட் பண்ணுவாங்க கைஸ். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம ஷேடோ கேம்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா பெஸ்டான பிரைஸ்ல பெஸ்டான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஸோ என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 12 June 2024 தான் லாஸ்ட் டேட். இந்த டேட்ல உங்களுக்கு எவ்வளோ யூனிட்ஸ் வேணுமோ அவ்வளோ யூனிட்ஸ் கிட்ட பே பண்ணி பிளாக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பா பண்ணி கொடுத்துரும். ஸோ 19,999க்கு PS4 standard 500 GB ரெண்டு ஜாய்ஸ்டிக்கோட உங்களுக்கு பண்ணி கொடுக்க போறோம். ஸோ 1 இயர் சர்வீஸ் சப்போர்ட் வாரண்டியும் உங்களுக்கு இதோட இன்க்ளூட் பண்ணி கொடுக்க போறோம் கைஸ். இதுலயே எனக்கு PS4 slim வேணும்னு கேட்டீங்கன்னா PS4 slim 500 GB ரெண்டு joystick 1 year repair or replacement வாரண்டியோட பண்ணி கொடுக்க போறோம். ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் டீலா இருக்கும். இந்த 500 கேம்ஸ் கூட பாத்தீங்கன்னா cricket 24, WWE Forever Fight, football, God of War collection, Uncharted collection, அது மட்டுமே இல்லாமல் ஸ்பைடர்மேன், இது மாதிரி பெரிய பெரிய நல்ல கேம்ஸும் காம்ப்ளிமெண்டா அடிஷ்னலா ஃப்ரீயா பண்ணி தர போறோம் கைஸ். இதுலயே எனக்கு ப்ரோ செக்மெண்ட் வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ப்ரோ செக்மெண்ட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. 29,990க்கு 500 கேம்ஸ் பிளஸ் நான் மென்ஷன் பண்ண ஃப்ரீ கேம்ஸ் மட்டுமே இல்லாம ரெண்டு ஜாய்ஸ்டிக்கோட உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட பண்ணி தரப்போம் கைஸ். இதுதான் ப்ரோ செக்மெண்ட்ல இருக்க ஆஃபர். இதுலயே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு PS4 Pro Slim இதுல வந்து ஜெயில் பிரேக் யூனிட் வேணும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா PS4 slim jail break unit 25,000ல இருந்து நாம உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்டா பண்ணி கொடுக்குறோம். PS4 Pro jail break unit உங்களுக்கு 32,000ல இருந்து ஸ்பெஷல் ப்ரைஸா பண்ணி கொடுக்குறோம். இதுதான் நம்ம ஷேடோ கேம்ஸ்ல ஸ்பெஷலா எக்ஸ்க்ளூசிவா கொடுக்குற offer, valid till 12 June 2024. இன்னைக்கு விட்டீங்கன்னா இந்த ஆஃபர் இனிமேலும் கிடைக்காது. இதே பிரைஸ்ல கேட்டீங்கனாலும் கண்டிப்பா கிடைக்காது கைஸ். ஸோ உங்களுக்கு இந்த ஆஃபர் கண்டிப்பா தேவைன்னா ஒரு அட்வான்ஸ் போட்டு பிளாக் பண்ணிக்கோங்க. உங்க பேர்ல எழுதி வச்சு நாங்க கேம்ஸ்லாம் போட்டு இன்ஸ்டால் பண்ணி பக்காவா ரெடியா வச்சிருவோம். நீங்க எப்ப வேணாலும் அப்புறமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரோ இந்த வீடியோ நான் லேட்டரான டேட்ல தான் பார்த்தேன், அதே ஆஃபர்ல பண்ணி தர முடியும்னா கண்டிப்பா முடியாது கைஸ். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான். இன்கேஸ் இந்த ஆஃபர் வேணா அட்வான்ஸ் பே பண்ணி பிளாக் பண்ணிக்கோங்க. இதுதான் PS4ஓட ஸ்பெஷல் ஆஃபர். இது இல்லாம நம்ம உங்களுக்கு PS5லயும் ஸ்பெஷல் ஆஃபரா பண்ணி தர போறோம். ஸோ வாங்க PS5 offer என்னென்னு பாத்துருவோங்க. நான் சொன்ன மாதிரி தான் PS5லயும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் லாஸ்ட் டே சேலு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு PS5 வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்லிம் 1 TB brand new உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் யூனிட்ல 39,990க்கு 1 year official Sony India வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். ப்ரோ, எனக்கு இதுலேயே 500 கேம்ஸோட வேணும்னீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் டீலா 43,000க்கு 500 கேம்ஸோட உங்களுக்கு டிஜிட்டல் யூனிட் பண்ணி தர போறோம். இன்னைக்கு தான் லாஸ்ட் டே. இன்கேஸ் இந்த ஆஃபர் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு 500 ருபீஸோ அப்படி போட்டு பிளாக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வா இருக்கும். நீங்க இன்கேஸ் இந்த ஆஃபர் முடிஞ்ச பிறகு கேட்டீங்கன்னா இதே பிரைஸ்ல கண்டிப்பா பண்ண முடியாது கைஸ். இதுலயே உங்களுக்கு PS5 slim disc unit வேணும்னு கேட்டீங்கன்னா கேஷ் டிஸ்கவுண்டா 46,000க்கு வித்தவுட் கேம்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இதுலேயே 500 கேம்ஸோட வேணும்னு கேட்டீங்கன்னா 49,990க்கு 500 கேம்ஸோட 1 year official Sony India வாரண்டியோட பண்ணி தரோம். அது மட்டுமே இல்லாம நான் சொன்ன மாதிரி Cricket 24, Red Dead Redemption 2, Spiderman Miles Morales, God of War collection, Uncharted collection, இது மாதிரி நல்ல நல்ல கேம்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா ஃப்ரீயா பண்ணி தர போறோம். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம ஷேடோ கேம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க எப்போ ஒரு வீடியோ வந்தாலும். அப்பதான் இது மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ், ரெகுலர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த டீலை மிஸ் பண்ணிடாதீங்க கைஸ். இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட் இந்த சேலுக்கு. ஸோ நீங்க இந்த ஆஃபர் வேணும்னா ஷேடோ கேம்ஸை கான்டாக்ட் பண்ணி ஒரு அட்வான்ஸ் போட்டு இமீடியட்டா பிளாக் பண்ணிக்கோங்க. இதே ஆஃபர் 13th June கேட்டா கூட கண்டிப்பா எங்களால பண்ணி தர முடியாது கைஸ். ஸோ இது வந்து limited time sale deal, valid till today தான். மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க உங்க கொலீக், நெய்பர்ஸ்க்குலாம். அப்பதான் நீங்க பெனிஃபிட் ஆகலனாலும் அவங்க பெனிஃபிட் ஆவாங்க கைஸ். ஸோ இது மாதிரி இன்னொரு பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் டீல்ல சந்திக்கலாம் guys. Until then, bye guys.